Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. kani in samayalல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க முன்னாடி நம்ம அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இங்கே வந்து பெருங்காயம், மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு போல் பூண்டு. இங்கே வந்து கொஞ்சம் தனி இது சாம்பார் பொடியும் நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே உப்பு, இங்கே எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து தேவையான அளவு தண்ணி. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலை kani in samayalஐ நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச துவரம் பருப்பை அது உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், பூண்டு பருப்பெல்லாம் உரித்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு முழு தக்காளியை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேக தான் வைக்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகா அப்படியே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பெருங்காயத்தூள் தேவையான அளவு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இப்போ நம்ம தேவையான தண்ணி ஊற்றி பருப்பை நல்லா ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ குக்கரை மூடி நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது எல்லார் வீட்லேயும் அந்த தண்ணியெல்லாம் எல்லா பக்கமும் தெரிக்கும். அதுக்கு நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனை இந்த மாதிரி உள்ளே சேர்த்து குக்கரை மூடி வச்சிங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வரட்டும். பருப்பு நாலு விசில் விட்டு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு வரமிளகா சேர்த்துக்கணும். வரமிளகா சேர்த்தாச்சு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும்.
நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா குழஞ்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சாம்பார் பொடியும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கரைச்சி புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கடைஞ்சாச்சு. பருப்பு சேர்த்தோன்னா அப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு கொதி வந்தாலே போதும். இல்லைன்னா அதோட கலர் மாறி டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். நம்ம ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த பச்சை கலர் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறாமல் அதே பச்சை கலரில் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை சாம்பார் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது, எவ்வளோ சூப்பராக வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Kani in Samayalai subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புத்தம் புது வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.